Welcome to great Kirikalan show.
அண்ணே கருப்பசாமி அண்ணே, அண்ணே ஓடி வாங்கண்ணே, வாங்கண்ணே வாங்கண்ணே அண்ணே, கிடைச்சிருச்சுண்ணே, கிடைச்சிருச்சு.
என்னடா கிடைச்சிருச்சு?
மேம், இப்போ பெண்களுக்கான அரசா நீங்க எதை நினைக்கிறீங்க?
இந்த கொஸ்டின் நீங்க கேட்கவே கூடாது. இது எல்லாத்துக்குமே தெரியும், நான் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. டிஎம்கே
நான் சுப்பிரமணியனுக்கு நான் ஓட்டு போடல, ஸ்டாலினுக்கு ஓட்டு போட்டேன். எங்க அவன்? எங்க அவன்? அவன் இப்ப இங்க வரணும். மா சுப்பிரமணியன் வேண்டாம், ஸ்டாலின் வரணும்.
மாதிரி வந்து பெண்களுக்கு ஒரு நல்ல முக்கியத்துவம்.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
எல்லா ஒரு எப்படி சொல்றது, நிறைய கட்சியில நிறைய பெண்கள் சேர்க்கை, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல டிஎம்கே வந்து தமிழ் பெண்களுக்கு, தமிழ்நாட்டு பெண்களுக்கு பயங்கரமா சப்போர்ட் பண்றாங்க.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திரி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திரி போடுறானே.
அது இல்லாம எங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பாதுகாப்பு. நாங்கன்னு மட்டும் இல்ல, தமிழ்நாட்டை பொறுத்தளவு சூப்பரா பாதுகாப்பா இருக்கு. மற்ற ஸ்டேட்டை கம்பேரிசன் பண்ணும்போது நம்ம தமிழ்நாடு வந்து சூப்பரா இருக்குது.
எத்தனை பேர் நீங்க யாரும் ஜிஹெச்சுக்கு போனது இல்லையா? யார் யார் என்னென்ன பண்றீங்கன்னு எல்லாம் எங்களுக்கும் தெரியும். எதையாவது வெளியில விட்டோம்னா ஒருத்தர் இருக்க முடியாதுங்க.
அது இல்லாம இப்போ பெண்களுக்கு வந்து பஸ்ல வந்து ஃப்ரீயா போறது, இதெல்லாம் முன்னுரிமையா எடுத்துக்கிட்டு தான் மற்ற ஸ்டேட்ல வந்து இதை வந்து அமுல்படுத்தியிருக்காங்க.
இப்போ நீங்க சொன்னீங்க இந்த 5 வருஷத்துல இவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு. ஆனா இப்போ அவங்க சொல்றாங்க
லேடிஸ் ஃப்ரீ பஸ்னு விட்டாங்க. ஃப்ரீ பஸ்ல யாருன்னா கேக்குறாங்க, ஜென்ஸ் கேக்குறாங்க, டிக்கெட் எடுத்துன்னு வரோம், நாங்களே நின்னுன்னு போறோம். லேடிஸுங்க நீங்க ஓசியில தானே வரீங்க அப்படின்னு எங்களை கேவலப்படுத்துறாங்க. 15 ரூபா கொடுத்து எங்களால் டிக்கெட் எடுக்க முடியாதா?
இப்போ நீங்க சொன்னீங்க ஜென்ஸ் மாதிரி கேக்குறாங்க.
கேக்குறாங்க தான்.
உங்க பதில் அங்க என்னவா இருக்கும்?
எங்களுக்கு நாங்கள் ஒன்றுமே பேச முடியல. ஏன்னா எங்களுக்கு ஃப்ரீ பஸ் விட்டுக்கிறாங்க, எங்களால் எதுவும் பேச முடியல. நீங்கள் ஓசியில் வர, நீங்கள் உக்காந்துன்னு போறீங்க, நாங்கள் காசு கொடுத்து டிக்கெட் எடுக்கிறோம், நாங்கள் நின்னுன்னு போகிறோம் அப்படின்னு எங்களை கேவலமாக தான் பேசுகிறாங்க.
யூனிஃபார்ம் எங்க யூனிஃபார்ம் போட விடாம டெரரிஸ்ட் மாதிரி ட்ரீட் பண்றீங்க நீங்க. பேக்க தூக்கிட்டு போனா ஹாஸ்பிடல் உள்ள போக கூடாது என்ன இருக்கு? இத்தனை வருஷம் ஹாஸ்பிடல் வேலை பார்த்துமே கொத்தடிமையா இருக்குங்க. அப்ப வெளியில போக சொன்னீங்களா? இப்ப வெளியே போக சொன்னீங்க? வாயை திறந்து எதையாவது கேட்டா உங்களுக்கு பொறுக்காது. வாயை திறந்து கேட்டா நீங்க இப்படிதான் அராஜகம் பண்ணுவீங்க.
மாறினா எனக்கு மட்டும்தான் இந்த பிரச்சனை ஆகுதுன்னு நான் பயந்தே போயிட்டேனா. உங்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்ச அப்புறம் தானே எனக்கு நிம்மதியாகுது.